Bajaj Pulsar n one sixty ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி ரேட்டுங்க. ரேட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி இன்ஜின் சிசி நூற்றி அறுபது சிசி வருதுங்க. மைலேஜ் வந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரும்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து ஃபைவ் ஸ்பீட் மேனுவலுங்க. வண்டி வெயிட்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோ வருதுங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பன்னெண்டு லிட்ரு பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி சீட் ஹைட்டு வந்து எட்நூற்றி அஞ்சு எம்எம்ங்க. Bajaj Pulsar n one sixty ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி ரேட்டுங்க ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாங்க. எக்ஸ்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டுங்க. ரோட் டேக்ஸு, ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜெலாம் வந்து முப்பத்தி மூணாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா வருதுங்க. மொத்தம் டோட்டல் வந்து நீங்கள் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா வருதுங்க. நீங்கள் வண்டி ஃபைனான்ஸ் போடுற மாதிரி தான் இனிஷியல் அமௌண்ட் வந்து இருபதாயிரரூபா கொடுத்தீங்கன்னா வண்டி கொடுத்துருவாங்க. நீங்கள் மாதமான ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க கட்டுறது. நீங்கள் எதில் வேணால் கட்டிடலாம். அதாவது நீங்கள் வந்து இருபத்தி நாலு மாதம் இப்போ ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் மாதம் ஏழாயிரத்தி நானூறுரூவா வருதுங்க. நீங்கள் கட்டின அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி அறநூறுபா வருங்க. இதே நீங்கள் முப்பத்தி ஆறு மாதம் நீங்கள் ஃபைனான்ஸ் போட்டிங்கன்னா மாதமான அஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வரும். நீங்கள் கட்டின அமௌண்ட் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி அறநூறுவா வருங்க. இப்போ நீங்கள் Bajaj Pulsar n one sixty புது வண்டி எடுக்கணுன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா வருதுங்க. இப்போ வந்து ஆஃபர் போட்டிருக்கேன்னு சொல்கிறாங்க. அதை பொங்கல் ஆஃபர் போட்டிருக்கேன்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு பத்தாயிரரூபா கம்மியாக வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரேட்டு வந்து பொங்கலுக்கு அப்புறம் வண்டி ரேட்டு ஏறும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவு வண்டிங்க வண்டி வாங்குறதா இருந்தால் ஒரு பொங்கலுக்குள்ளே வாங்கிடுங்க. ஏன்னா பொங்கலுக்கு அப்புறம் வண்டி ரேட்டு ஏறுன்னு சொல்லியிருக்காங்க.